எனக்கு என்னமோ இந்த அணி இப்போ கொஞ்சம் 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 மோசமாக இருக்கிற மாதிரி தெரியுது கொஞ்சம். ஆனால் பின்னணி பாடகி சும்மா இருப்பாங்களா? ஆனால் அரசி எடுத்துக்கிட்ட பாட்டு எல்லாமே கொஞ்சம் நல்ல பாடல் தான். நீ எங்கே எடுத்த முதல் வரியை சொல்றது நாலில் விழாவை பிடிச்சிட்டு கத்துறேன். இருக்கட்டும், நம்ம பிள்ளைகள் தானே. எல்லாரும் சேர்ந்து ஏற்கனவே அம்மா வந்து பாடினாங்க, 12 வருஷத்துக்கு அப்புறம் புள்ள வந்து பாடுது. இந்த பிள்ளைக்காக அத்தனை பேரும் பலமா ஒரு தடவை கை தட்டு அத்தனை தம்பி. இந்த மைக் ஆஃப் பண்ணிடுங்க. நல்ல பாட்டு இருக்குது எல்லாம், அதெல்லாம் ஒத்துக்கிறோம். இப்போ நான் ஒரு ஆனால் இப்படி பாடினிய இன்னைக்கு ஒரு பாட்டு உங்கள் பாட்டு போட்டிருக்கிறான், எதுக்குன்னு தெரியல. சலக்கு சலக்கு சலிக சேல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு உனக்கு குளிர்னா என்ன போட்டு போத்திக்கோ மாமன் மச்சம் போல். சரி, வெக்க வந்தா விளக்கு வாழா மூடுவாளா? இது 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 பாடலாம். நான் இப்போ ஒரு பாடல் பாடுறேன். இதோ நம்ம அண்ணாச்சிலாம் உட்காந்துருக்காங்கல்ல, 60 வயசு 70 வயசு உள்ளவங்கெல்லாம், இவங்களுக்கெல்லாம் அப்படியே பால்கோவா அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ எல்லாருமே லேசாக அப்படியே ஆடுவீங்க பாருங்களேன். ஏன் கிருபா, நான் பாடக்கூடிய பாடல் 60 65 வருஷம் ஆச்சு. தம்பி பாடும்போது லைட்டாக வைக்கோ, நல்லா வாலி வச்சுக்கோ, அட்டகாசமாக வச்சுக்கோ, கொஞ்சம் சிரிச்சு பாருப்பா, என்ன அப்படியே பரம்பரை விரோதியை பார்க்குற மாதிரி அப்படியே பார்த்தா நான் எப்படி உன்கிட்ட பேசுறேன்னு பயந்துக்கிட்டே. 65 வருஷம் ஆச்சு. நான் 12 வருஷத்துக்கு முன்னாலேயும் பாடினேன் இந்த பாடல். இந்த பட்டிமன்றத்துக்கு நான் மேடையில் பாட்டு பட்டிமன்றம் அமைக்கிறதுக்கு அடித்தளமான பாட்டு இந்த பாடலை தான். 6 வருஷம் கல்லூரியில் காலேஜில் படிக்கும்போது ஸ்டேட் லெவல் காம்படிஷன்லாம் தங்கப்பதக்கம் வாங்கினது இந்த பாட்டு தான். இது மற்ற தமிழ்நாடு பூரா யாரும் கல்லூரி மாணவர்கள் இந்த பாடலை பாடுறது கிடையாது, முதல் பரிசு வாங்கினது கிடையாது. அப்படிப்பட்ட பாட்டு. இது மூலமாக அந்த பாட்டு பட்டிமன்றத்துக்கு நாம் வந்தது. மாலையிட்ட மங்கை படத்தில் கண்ணதாசன் எழுதி TR Mahalingam பாடினார். எல்லாருமே லேசாக அப்படி அசைவிங்க பாருங்களேன். ஜில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே என்று கூறி நிறுத்தி வழி போனால் நின்றது போல் நின்றால் நெடும் தூரம் பறந்தால் நிற்குமோ ஆவி, நிலைக்குமோ நெஞ்சம், மனம் பெறுமோ வாழ்வே. ஆ ஆ ஆ. செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள். அவள் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால். காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ, அவள் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள், அவள் பருகிட தலை குனிவாள், அவள் பருகிட தலை குனிவாள். சரி, காதல் மட்டும்தான் பாட்டா? சமுதாயத்துக்கு என்ன கொடுத்தீங்க? கொடுத்தான். இன்னைக்கு ஏதாவது கொடுத்துருக்கீங்களாமா? இன்னொரு 10-15 வருஷம் ஆகட்டும், தமிழ்நாட்டில் நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு கம்பெனியில கூட வேலை கிடைக்காது. நீ எம்ஏ பிஏ படி, எம்இ படி, பிஇ படி, எம்பிஏ படி, கிராமத்திலே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். எல்லாம் பீகார்காரன் வந்துட்டான், எல்லாம் பீகார்காரன் வந்துட்டான். சேலத்துல பஸ் ஸ்டாண்ட்ல போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட நம்ம தமிழ ஹோட்டல்ல வேலைக்கு இல்லையா? புரோட்டா கேட்டா தோ பாஞ்ச் தீன் 3 போடா. எல்லாம் இந்திக்காரன் தான், எல்லாம் பீகார்காரன் தான். நம்ம ஆளுங்க ஆம்லேட்டு பெப்பர் அதிகமா போட்டு கொடு திங்கிறதுக்கு தான் போறான்.
நான் 40 வருஷத்துக்கு முன்னால் சேலம் அம்மாப்பேட்டை செவ்வாய்பேட்டையெல்லாம் நமக்கு 48 வருஷமா நான் பட்டிமன்றம் நடத்துகிற ஊரு. என்ன அப்பெல்லாம் பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்து கிடப்பேன். எல்லாம் நம்ம ஆளுக்கு தான் வேலை பார்த்தான். இப்போ எல்லாம் ஒரு ஆள் கூட நம்ம ஆளுக்கே கிடையாது. ஏன்னா அவன் காலையில் 7 மணிக்கே வேலையை ஆரம்பிக்கிறான். நம்ம ஆளு 9 மணிக்கு தான் எழுந்திருச்சு இடுப்பு பிடிக்குது பாப்பில். ஏன்னா ராத்திரி குவாட்டரும் தினமும் குவாட்டரும் புல்லு சாத்திக்கிட்டு இருந்தா ஏன் பிடிக்காது? வேலை செஞ்சாதான் வாழலாங்கிற சிந்தனை என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் தமிழன் உருப்பிடுவான். இலவசத்தை வாங்கியே காலத்தை ஓட்டலாம்னு நினைச்சான்னா ஜென்மத்தில் தர முடியாது, ஜென்மத்தில் தர முடியாது. ஏன்னா அழகா அப்ப நாங்க வேலை பார்க்குறோம்டா, ஆனா ரோட்டோரத்தெல்லாம் கிடக்குறோம், ரோட்டு ஓரமாக தான் கிடக்குறோம். ஆனா நாங்க உழைப்ப மறக்க மாட்டோம். Monitor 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 Pattukkottai நாடி தளர்ந்தவங்க, பாடி கணத்தவங்க, நல்லவங்க கெட்டவங்க, நம்ப முடியாதவங்க. நாடி தளர்ந்தவங்க, பாடி கணத்தவங்க, நல்லவங்க கெட்டவங்க, நம்ப முடியாதவங்க, தாடி வளர்த்தவங்க, பாடி கணத்தவங்க, பல பல வேலைகளில் பங்கெடுத்து கொண்டவங்க, படிப்பவங்க, பீடி குடிப்பவங்க, பொடிப்பசங்க, பெரும் போக்கிறீங்க, இன்னும் பொம்பளைங்க ஆம்பளைங்க அத்தனை பேரையும் வச்சு மாடா இழுக்கிறோம் வேகமா. நம்ம வாழ்க்கை கிடக்குது ரோட்டோரமா, வண்டிய உருட்டி வறுமைய விரட்டி உண்டாலும் சாஞ்சாலும் ஒன்னாகணும். இந்த வீரரிடம் ஒரு கண்ணா இருக்கணும் அண்ணாச்சி, நாம ஒன்னா இருக்கணும் அண்ணாச்சி. பட்டுக்கோட்டை கொடுத்தானே, உழைச்சா வாழலாம் அப்படிங்கிற சிந்தனையை அப்படி கொடுத்தான். இன்னைக்கு எல்லாம் இருக்கு, எல்லாமே காதல் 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 இருந்து இப்பெல்லாம் காதல் எத்தனை வயசு தெரியுமா? நீங்க எத்தனை வயசு காதலிச்சீங்க? 27 வயசுலேயே ஆரம்பிச்சிங்களா? அதனாலதான் உட்காந்த இடத்த விட்டு எழுந்திருக்க முடியாம சிரமப்படுறீங்க. 27 வயசுல ஆரம்பிச்சாருன்னா எங்க நடமாடுறது? ஆனா கோபி அண்ணா அந்த சிந்தனைக்கே வரல. ஆனா காதல் காதல்னே போயிட்டு இருந்தா முடியுமா? இந்த மாரியம்மனுக்கு விழா கொண்டாடுறோம் எதுக்காக? அம்மா தாயே, நம்ம கிராமம் ஓம் பிள்ளைகள் தான், ஒன்றை நம்பி தான் இருக்கிறோம். நல்ல மழை பெய்யணும், உன்னுடைய ஆசீர்வாதம். அதுக்காக தான் பால் அபிஷேகம் பண்றோம். ஏன்னா பூமியிலே மாறியெல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாறியினாலே. பூமியிலே மாறியெல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாறியினாலே. நாம் சேமமுறை நாள் முழுதும் உழைப்பதினாலே, நாம் சேமமுறை நாள் முழுதும் உழைப்பதினாலே.
இந்த தேசம் எல்லாம் செழித்தெடுத்து நம்ம கையாலே. ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. கொடுத்தான அந்த காலத்துல மருதகாசி. வாங்க பின்னணி பாடகி கிலோனா மணிமொழி மேடம்.
Hello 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 hello, நல்லா ஃபுல் வால்யூம் வைங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.